அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from Asma's Kitchen. Welcome back to another video. Biscuit செய்யணும், அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரசாங்கம் கொடுக்குற ஃப்ரீயான சத்து மாவு வச்சுட்டு இன்றைக்கி ஒரு சூப்பர் டேஸ்டியான அல்டிமேட்டான biscuit ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆல்சோ வீட்லேயே இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் வச்சு இந்த டேஸ்டியான biscuit எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 50 கிராம் வந்து பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம இதை வந்து பீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரொம்பவும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்பவும் ஹார்டாக இதை ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சும் நீங்கள் செய்யக்கூடாது. கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த மாதிரி தொட்டு பார்க்கும்போது சாஃப்டாகவும் இருக்கணும், சில்லுனாகவும் இருக்கணும். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூனோ இல்லைன்னா இந்த மாதிரி விஸ்க்கு வச்சு நல்லா விஸ்க்கு பண்ணுங்கள். இதை கையிலேயே விஸ்க்கு பண்ணும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். ஸோ உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் நான் வீடியோ வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக ஓட்டியிருக்கேன். பட் டைமிங்கும் நல்லா செக் பண்ணிக்கோங்க. இதுவே எலக்ட்ரிக் பீட்டர் இருக்கிறவங்க எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர்கிட்ட இருக்காது இல்லையா? ஸோ அவங்களுக்காகவே நான் ஹேண்ட்ஸ்லேயே வந்து இதை வந்து விஸ்க் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ட்ரை பண்ணணுன்றதுக்காக அவங்களுக்கு புரிகிற மாதிரி எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். அட் the same times உங்களுக்கு வந்து பட்டரோட கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்து இல்லை ஒரு ஸ்பேச்சுலாவில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் கவுத்து போட்டு இந்த ஸ்பூனை பார்த்தீங்கன்னா கீழே விழாமல் இருக்கணும். ஸோ இதுதான் வந்து ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எந்த ரெசிபி செஞ்சாலும் பர்ஃபெக்டாக வந்துடும். ப்ரௌன் சுகர் வந்து ஒரு 150 கிராம் எடுத்துக்கோங்க. ப்ரௌன் சுகர் இல்லைன்னா வெல்லம் வந்து மிக்சியில் அடித்து பொடிச்சு எடுத்துக்கோங்க. 150 கிராம் வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் மறுபடிக்கும் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். பட்டர் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு இல்லைனாலும் ஜஸ்ட்டு இது வந்து ஒரு 2 செகண்ட்ஸ்லேயே நல்லா மிக்ஸ் ஆகிடும். இதுக்கு வந்து அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும்னு இல்லை, சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். அவ்வளோதான். இது கரைஞ்சதுக்கப்புறம் இதுக்குள்ளே இப்போ நம்ம சேர்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எஸ், நம்ம வந்து சத்து மாவு தான் வந்து சேர்க்க போகிறோம். சத்து மாவு இல்லாதவங்க பார்த்திங்கன்னா இதை கோதுமை மாவில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். சத்து மாவு இருக்கிறவங்க 150 கிராம் அளவுக்கு சத்து மாவு இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஹாஃப் டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது ரெண்டுத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பட்டர் சேர்க்குறதா இருந்தால் அன்சால்டட் பட்டர் தான் செய்யணும். சால்ட் இருக்கிற பட்டர் யூஸ் பண்ணாதீங்க. சால்ட் இருக்கிற பட்டரில் நீங்கள் எந்த டிஷ்ஷு செஞ்சாலும் உங்களுக்கு அது பர்ஃபெக்டாக வராது. ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட் ஆயிரும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு சோள மாவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன்.
இதில் இன்க்ரீடியன்ட் அவ்வளோதான், மொத்தமாகவே அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் ஹேண்ட்ஸ் வச்சு நல்லா ஜென்டலாக ரொம்ப அழுத்தம் கொடுக்காம நம்ம கொஞ்சம் ரொம்ப நார்மலாக வந்து இந்த குலோப் ஜாமுன் மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த biscuit வந்து ஓடிஜியில் தான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் ஓடிஜி இல்லாதவங்க நல்லா ஒரு அடிகனமான குக்கர் இருக்கும்ல, குக்கர் அப்படி இல்லைன்னா கடாய், இது ரெண்டுத்துலேயும் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டு கீழே ஸ்டாண்டு போட்டு வச்சு நீங்கள் பேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓடிஜி மாதிரியே கிடச்சிரும். பட் என்ன கொஞ்சம் டைம் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் ஆகும். ஓடிஜியில் செய்யும்போது உங்களுக்கு ஒரு 20 மினிட்ஸில் பேக் ஆகிடுச்சுன்னா நீங்கள் அடுப்பில் செய்யும்போது 40 மினிட்ஸ் ஆகும். ஸோ அது மட்டும்தான் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அடுப்புலலாம் எங்களால் இவ்வளோ தூரம் வந்து வெயிட் பண்ணி டைம் எடுத்தெல்லாம் கேஸ் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக ஒரு ஓடிஜி வாங்கிக்கோங்க. ரொம்பவும் கம்மியான ரேட்டில் ஒரு ஓடிஜி கிடைக்கிது. உங்களுக்கு கம்மியான ரேட்டில் ஓடிஜி வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் உங்களுக்கு வந்து 43 லிட்டர் ஓடிஜி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் உங்கள் வீட்டுக்காகன்ட்டு. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரே குவான்டிட்டியில் எல்லா பிஸ்கெட்டும் வரணுன்றதுக்காக ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் பேக்கிங் ட்ரேயில் வந்து பட்டர் பேப்பர் லைன் பண்ணிக்கிறேன். இந்த டோ வந்து நல்லா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிருக்கு அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வைக்கவோ இல்லை ரெஃப்ரிஜரேட்டரில் வைக்கவும் அவசியமே இல்லை. ஸோ வந்து ஸ்பூனில் மட்டும் அந்த குவான்டிட்டிக்காக மட்டும் அளந்து எடுத்துகிட்டு கையிலேயே இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் பண்ணிவிட்டு லேசாக வந்து மேலே தட்டுனீங்கனாலே போதும். இது ஒரு ரவுண்ட் ஷேப்பில் சூப்பரான biscuit வந்து கிடச்சிரும். இதே மாதிரி எல்லா பிஸ்கெட்ஸும் ரெடி பண்ணிக்கிறேன். அண்ட் இதுக்கு மேலே டிசைன் கொடுக்கறதுக்காக உங்கள்கிட்ட ஃபோர்க் இருக்கும் இல்லையா, அது இல்லைன்னா ஏதாச்சும் டிசைனான ஸ்பூன் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு ஈஸியாக நீங்கள் வந்து டிசைன் கொடுத்துக்கலாம். நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது பார்த்திங்கன்னா கேக் ஸ்மூத்னிங் பண்ணுறதுக்கு, கேக் டிசைன் பண்ணுறது, அந்த பர்த்டே கேக்லாம் டிசைன் கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ண இந்த டூல்ஸ் வச்சு இன்றைக்கி நான் வந்து லேசாக மேலே வந்து ஒரு டாட் டாட் மாதிரி ஹோல்ஸ் பண்ணி ஒரு டிசைன் கொடுத்துக்கிறேன். இந்த டிசைன் பார்க்கவும் நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. ஸோ எல்லாத்துலேயும் டிசைன் கொடுத்தாச்சு. மைக்ரோ ஓவன் அதாவது ஓடிஜி பார்த்திங்கன்னா ப்ரீ ஹீட் பண்ண வச்சுட்டேன். ஒரு 10 மினிட்ஸ்க்கு நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ண வச்சுருக்கேன் 180 டிகிரி செல்சியஸில். இப்போ நான் இதை வந்து பேக் பண்ணதுக்காக எடுத்துகிட்டு போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட ஓடிஜிக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த ஹீட்டிங்கோட டைம் வந்து குறைவாகவும் அதிகமாகவும் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் உங்கள் ஓடிஜிக்கு எந்த அளவுக்கு சீக்கிரமாக ஹீட் ஆகுதுன்றதை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப சீக்கிரமாகவே ஹீட் ஆயிரும். ஸோ அதனால் நான் 180 டிகிரியில் வந்து கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ் வச்சுக்க போகிறேன். நான் கீழே இருக்கிற ராடில் தான் வந்து ஹீட் பண்ண போகிறேன். அதனால் கீழே இருக்கிற ராடை வந்து ஆன் பண்ணி வச்சுட்டேன். பேக்கிங் பண்ணும்போதே வீட்டில் அவ்வளோ ஸ்மெல்லு, அந்த பிஸ்கெட்லாம் நல்லா சூப்பராக பேக் ஆகிட்டுருக்கு. நல்லா வந்து ஆறணும். பிஸ்கெட்டை பொறுத்த வரைக்கும் கேக் மாதிரி இல்லை, கேக்கும் கம்ப்ளீட்டாக ஆறணும் தான். பட் இருந்தாலும் biscuit வந்து அப்படியே வேகாத மாதிரி தெரியும். ஆனால் அது ஒரே ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா வந்து ஆறிடும். ஸோ அதனால் வெயிட் பண்ணிடுங்க. சூப்பரான நம்மளோட டேஸ்டியான biscuit ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த பிஸ்கெட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு வேறு லெவல். ஒரே நாளில் எங்கள் வீட்டில் எல்லா பிஸ்கெட்டும் காலி ஆயிடுச்சு. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை அகைன் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் பாய்.